இப்போ இந்த 2025 கடக லக்னத்துக்கு என்ன மாதிரி இருக்க போகுது, எப்படியெல்லாம் வேலை செய்ய போகுது, கர்மா ரீதியா இந்த கடக லக்னம் கடக ராசியை சார்ந்தவங்க எப்படியெல்லாம் தங்களுடைய மனநிலையில மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். இப்போ கடக லக்னம் போட்டா கடக லக்னத்துல உங்களுக்கு 10ஆம் அதிபதியாகிய செவ்வாயும் 5ஆம் அதிபதியாகிய செவ்வாயும் நீச்சம் பெற்று உள்ள உட்காந்துருக்கிறார். நீச்சம்னா உடனே பெரிய லெவல்ல பயப்பட தேவையில்ல. நீச்சம் அப்படிங்கிறது ஒரு கிரகம் தன்னால் முடிந்த வேலையை, தன்னால் முடிந்த ஒரு உழைப்பை, என்னால என்ன செய்ய முடியுமோ அதை என்னால நான் செஞ்சு தரேன், செய்ய மாட்டேன்னுலாம் சொல்லலை, என்னால இவ்வளவுதான் முடியும் அப்படிங்கிற கண்டிஷனோட செவ்வாய் உட்காந்துருக்கிறாருன்னு அர்த்தம். செவ்வாயினுடைய காரகங்கள்லாம் நமக்கு நிலம், வண்டி, வாகனம், இது எல்லாமே செவ்வாயோடது. அப்போ இந்த செவ்வாய் உங்க லக்னத்துக்கு 5ஆம் அதிபதியாகவும் வராரு, 10ஆம் அதிபதியாகவும் வராரு. 10ஆம் அதிபதியா அவர் மேச ராசியையும் 5ஆம் அதிபதியா விருச்சக ராசியும் எடுத்துக்கிறாரு. பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது பெரிய லெவல்ல ஒர்க் அவுட் ஆகாது. பூர்வ புண்ணியங்கள் அப்படிங்கிறது இந்த கடகலக்னத்துக்கு சரியான விதத்துல பலன்களை கொடுக்காது. கர்மஸ்தானமாகவும் இருக்கிறதுனால, 10ஆம் பாவம் மேசமா இருக்கிறதுனால கண்டிப்பா அந்த கர்மஸ்தானமும் பிரயோஜனப்படாது. இப்போ நம்மளுடைய 10ஆம் பாவம் கர்மம் தாங்கி இருக்குது, 5ஆம் பாவம் பூர்வ புண்ணியத்தை தாங்கி இருக்குது. இது ரெண்டுத்தினாலையுமே இந்த கடகராசி கடகலக்னத்துக்கு இந்த 2025 பெரிய லெவல்ல பலனை கொடுக்காது. ஆனா நீங்க அதோட விட்டுறக்கூடாது. கடகலக்னம் அப்படிங்கிறது புதனுடைய கர்மாவை தாங்கி இருக்கிற வீடு, அது சந்திரனுடைய வீடு. சந்திரன் அப்படிங்கிற ஒரு 10 நாள் 15 நாள் வளர்ந்தாலும் அடுத்த 15 நாள் தேய்வார். 15 நாள் தேஞ்சாலும் திரும்பியும் வளர்ந்துருவார் இல்லையா? அப்போ இந்த வருடம் பிறக்கிறது அமாவாசையில பிறக்குது. அமாவாசை அப்படிங்கிறது சந்திரனை குறிக்கக்கூடியது. சந்திரன் போய் சூரியனோட சேருவார். அப்போ அமாவாசையில இந்த திதி சூன்யம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்ப அந்த திதி சூன்யம் அப்படிங்கிறது கிடையாது. இந்த கடகராசி அப்படிங்கிறது கடகராசி கடகலக்னம் அப்படிங்கிறது பழக்கால் ராசி, அது ஒரு மோட்ச ராசி. காலபுருஷனுக்கு 4ஆம் வீடா இருக்கு. வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம், நம்மளுடைய நிம்மதி, நம்ம பண்ணிட்டு இருக்க வேலை, ஷேர் மார்க்கெட்டா இருக்கட்டும், அல்லது ட்ரேடிங்கா இருக்கட்டும், அல்லது மார்க்கெட்டிங்கா இருக்கட்டும், இந்த மாதிரி துறையில இருக்கிறவங்க, பேங்கிங் சம்பந்தமா இருக்கிறவங்க, சட்டத்துறை சார்ந்து இருக்கிறவங்க, கணக்கு வழக்கு சார்ந்து இருக்கிறவங்க, அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட், IT department, அப்புறம் இந்த ஆடிட்டிங் டிபார்ட்மெண்ட், இவங்க எல்லாருக்குமே நல்ல விதத்துல அந்த வேலையை செஞ்சு கொடுக்கும். ஏன்னா புதனுடைய கர்மா, அவர் போய் நேரா குருவோட வீட்டுல சூரியனோட உட்காந்துருக்கிறாரு. இந்த கடகராசி கடக லக்னத்துக்கு இந்த 2025 என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, கர்மாவை கொடுக்கணும்னு வேணா சொல்லலாம், பலனை கொடுக்கணும்னு நம்ம சொல்ல வேணாம். கடக வீடு புதனுடைய கர்மாவோட வீடு. ஆனா சந்திரனுக்கு குருவினுடைய கர்மா இருக்கு. அவர் போய் நேரா 6ஆம் வீட்டுல உட்காந்துருக்கிறாரு. உங்க லக்னத்துக்கு 6ஆம் வீடான தனுசுல போய் உட்காந்துருக்கிறாரு. தனுசு வீடு அப்படிங்கிறது ராகுவினுடைய கர்மா இருக்கு. இவர் 6ஆம் வீடா அங்க போய் உட்கார்றதுனால அந்த வீட்டுக்கு சனியினுடைய கர்மாவும் இருக்கு, சந்திரனுடைய கர்மாவும் இருக்கு. அவர் போய் சூரியனுடைய உட்கார்றாரு. சூரியன் அப்படிங்கிறவரு உங்க லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி. குருவினுடைய கர்மாவும் வேலை செய்வாரு, சூரியனுக்கு தான் பெற்ற குருவினுடைய கர்மாவையும் கொடுப்பாரு. அப்போ பணம், வேலை, 9ஆம் இடம் அப்படிங்கிறதுனால தந்தை ஸ்தானம், பாக்கியஸ்தானம், இது எல்லாத்துலேயுமே இந்த கடகராசி கடக லக்னத்துக்கு இந்த 2025ல இந்த வருடம் என்ன மாதிரியான வாய்ப்புகளை கொடுக்கும் அப்படின்னா, ஏராளமான வாய்ப்புகள், எக்கச்சக்கமான வாய்ப்புகள். ஒரு சூஸ் the best answer அப்படின்னு ஒரு கேள்வி கொடுத்தா உங்களுக்கு கீழே ஆப்ஷன் வந்து ஆயிரக்கணக்கில் இருக்குன்னு அர்த்தம். அப்போ அதுல எதை தேர்ந்தெடுக்கிறது அப்படிங்கிற மனக்குழப்பம், போராட்டம் உங்ககிட்ட கண்டிப்பா இருக்கும். இது வேணுமா, அது வேணுமா, இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இது நமக்கு சரியா இருக்குமா, இல்ல அது நமக்கு சரியா இருக்குமா, இல்ல இருக்கிறதுல இருந்து அதுக்கு போகலாமா, இல்ல அதுல இருந்து இதுக்கு வரலாமா, இப்படின்னு ஒரு குழப்பத்தை உங்ககிட்ட கொடுத்து உங்களை நிம்மதி இல்லாம ஆக்கி விட்டுரும். ஒருவேளை இது நடந்துருமோ, இல்ல ஒருவேளை அது நடந்துருமோ, ஒருவேளை இப்படி இருக்குமோ, இல்ல அப்படி இருக்குமோ, சைக்கலாஜிக்கலா உங்களை பயங்கரமா அஃபெக்ட் பண்ணும். ஆனா நீங்க புதனுடைய கர்மாவோட வீட்டுல இருக்கீங்க அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. புதன் அப்படிங்கிறவர் நம்மளுடைய புத்திக்கு காரகன், உங்களுடைய நரம்பு மண்டலத்துக்கு காரகன். எதையுமே இன்டெலிஜென்டா யோசிச்சு ஒரு விஷயத்த செய்யறது புதனுடைய கர்மா. அப்போ நீங்க புதனுடைய கர்மாவா நீங்க செயல்பட்டீங்க, எதையுமே இன்டெலிஜென்டா பாக்குறீங்க, எதையுமே ஒரு தொலைநோக்கு பார்வையோட பாக்குறீங்க, அதுல என்ன விஷயம் ஒளிஞ்சிருக்கு அப்படிங்கிறத ஆராய்ச்சி பண்றீங்க, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னா இந்த நான் சொன்ன இந்த பிரச்சனையில இருந்து ஈஸியா தப்பிச்சிடலாம். அப்போ கடகராசி கடகலக்னம் இந்த 2025க்கு வாய்ப்புகளை அதிகமா வழங்கும். அந்த வாய்ப்புகள்ல எது உங்களுக்கு தேவை, எது நமக்கு சரியா இருக்கும் அப்படிங்கிறத தீர விசாரிச்சு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை எது உங்களுக்கு ஆப்டா இருக்கும் அப்படிங்கிறத சூஸ் பண்றது உங்களுடைய புத்தியான புதன் கர்மா கிட்ட கொடுத்துருங்க. யாருமே இதை சொல்றாங்க அது சொல்றாங்க, அவங்க இதை சொன்னாங்க நல்லா இருக்குன்னு, இவங்க இதை சொன்னாங்க நல்லா இருக்குன்னு நம்பி அதுல இறங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு கன்ஃபியூஷன் தான் வரும். அதனால கடகராசிக்கு நான் சொல்லிக்க விரும்புறது, கடக லக்னங்களுக்கு நான் கடக லக்னம் கடகராசிக்காரங்களுக்கு நான் சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னா, வாய்ப்புகளை நீங்க உருவாக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களை தேடி நிறைய விதத்துல வரும். அதுல எது உங்களுடைய வாய்ப்பு அப்படிங்கிறத சூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த 2025 உங்களை மாதிரி சக்சஸ் பார்க்கறது யாராலையும் இருக்க முடியாது. வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. எது சரியான வாய்ப்பு அப்படிங்கிறத தேர்ந்தெடுக்க முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு புதன் கர்மா ஹெல்ப் பண்ணும்.